வணக்கம். அகில இந்திய அளவில் துப்பாக்கி சுடும் போட்டி 24 ஆண்டு காலமாக நம்ம நாட்டில் இந்தியாவில் நடந்து வருது. இது தொடர்ந்து போன வருஷமும் தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு, அதுக்கு முந்தின வருஷமும் தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு. இது மூன்றாவது முறை உலக இந்திய அளவிலே துப்பாக்கி சுடும் போட்டி, அதுவும் வெறும் காவல்துறையில் மட்டும்தான். Constable to IPS, constable to DGP, இது யார் வேணாலும் பங்கேற்றுக்கலாம் இந்த துப்பாக்கி சுடும் போட்டியில. ஏன் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா, 2 வருஷம் ரொம்ப பிரமாதமா நம்ம கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கு. அவங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணி அவர்களுக்கு தங்குவதற்கு எந்த குறையும் இல்லாமல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நெருடலான விஷயம் மற்ற மாநிலத்தில் இருக்கு. ஒண்ணுமே இல்லாம ரொம்ப ஃப்ரீயா அங்க சுதந்திரமா இருக்கலான்றதுனால தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து மூன்றாவது முறையா இங்க வந்திருக்காங்க. அதாவது 17, 18, 19 மார்ச் 17, 18, 19 ஆகிய 3 தேதியில துப்பாக்கி சுடும் போட்டி நடந்துட்டு இருக்கு. எங்க அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டம் ஒத்திவாக்கம் அப்படிங்கிற ஊர்ல போலீஸ் ட்ரைனிங் கிரவுண்ட் இருக்கு, அங்க நடத்துறாங்க. அது இல்லாம அது நடத்தி முடிஞ்ச உடனே அவங்கவுங்க தங்கறதுக்கு வந்து நம்ம போலீஸ் அகாடமி இருக்கு ஊனமாஞ்சேரி, வண்டலூர் பக்கத்தில், அங்க வந்து தங்கிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லா வகையான வசதியான வகைகளும் தமிழ்நாடு அரசு செஞ்சு கொடுத்துருக்கு, காவல்துறை செஞ்சு கொடுத்துருக்கு. இதுல மேற்கொண்டு என்ன அப்படின்னா, வருகிற 27ஆம் தேதி சென்னை எழும்பூரில் இருக்கின்ற ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் இந்த 17, 18, 19ஆம் தேதி துப்பாக்கி சுடும் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடியவர்கள் யார், பதக்கங்களை வெல்பவர்கள் யார், அன்னைக்கு 27ஆம் தேதி தெரிஞ்சிடும் ஃபங்க்ஷன்ல. அன்னைக்கு நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போவேன். அதை வீடியோ எடுத்து யார் யார் எந்தெந்த ஐபிஎஸ் மண்ணை கவுறாங்க, எந்தெந்த கான்ஸ்டபிள் கப்பு வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். மீண்டும் 27ஆம் தேதி வரமாட்டேன், 28ஆம் தேதி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.